ध्यानम् चक्राकारं महत्तेजः तन्मध्ये परमेश्वरी जगन्माता जीवधात्री नारायणी परमेश्वरी व्यूहतेजोमयी ब्रह्मानन्दिनी हरिसुन्दरी।
அனைவருக்கும் வணக்கம் ஐயா. உங்கள் சக்திவேல் பேசுகிறேன். இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு மூலிகை கிழங்கு இது வந்து ரொம்ப கண்ணுக்கு அழகாக இருக்கும். எங்கேயுமே அதிகமாக கிடைக்காத ஒரு மூலிகை இனத்தோடைய கிழங்கு. இந்த கிழங்கு எப்படி பூமியில் விளையாதுங்க ஐயா. இது வந்து பாறை பகுதியில் ஒட்டி கொண்டே வளரக்கூடிய கிழங்காக ஒரு இனம். இது வந்து பாறையோடைய ஒட்டு தாவரம்னு கூட சொல்லலாம். நான் வந்து அப்படி சொல்கிறேன். சில பேர் இதெல்லாம் வந்து ஆட்டுக்கால் கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆட்டுக்கால் கிழங்குனா பல பேர் பல வாக்கில் வீடியோக்கள் போட்டிருக்கிறாங்க. அதை பார்த்து கூட நீங்கள் இந்த கிழங்கை வாங்கி பயன்படுத்திக்கலாம். எலும்பு வலிவுக்கும் சத்து குறைவாக இருக்கிறவங்களுக்கு இதை வந்து வாங்கி சூப்பு வச்சு குடித்தாங்க அப்படின்னா சிறப்பாக உடம்பை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளும். எந்த ஒரு எஃபெக்ட்டும் கிடையாது. பண்ணும் நம்ம உடம்பை கெடுத்துடும் அப்படின்னு எதுவுமே கிடையாதுங்க ஐயா. இது வந்து முழுக்க முழுக்க மூலிகையோட சம்மந்தப்பட்டது. இது வந்து கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப அபூர்வம் தான். கொல்லிமலையில் சீப்பாகவும் கிடைக்கும். கொல்லிமலையில் வந்து வாங்குறீங்க அப்படின்னா விலைகள் குறைவாக இருக்கும் ஐயா. ஆனால் நாங்கள் வாங்கி எங்களை அனுப்ப சொல்கிறீங்க அப்படின்னா கொரியர் சார்ஜ்லேருந்து அது செய்யக்கூடிய வேலைகள்லேருந்து அதுக்கு உண்டான கூலி கூட உங்கள்கிட்ட நாங்கள் கேட்டு தான் வாங்கிக்கணும். ஐயோ எனக்கு என்னங்க இவ்வளோ விலை சொல்கிறீங்க, அங்கே இவ்வளோ விலை இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பு கிடையாது. உங்களுக்கு விலை குறைவாக வேணும் அப்படின்னா நீங்கள் கொல்லிமலைக்கு டேரெக்டாக வந்தீங்கன்னாவே ஈஸியாக இந்த கிழங்கு கிடைக்கும். எங்களை வாங்கி அனுப்ப சொல்கிறீங்க, எங்களால் வர முடியல, எனக்கு வாங்கி அனுப்புங்க அப்படின்னு கேட்டாலும் கண்டிப்பாக நாங்கள் அனுப்பி வைக்க நாங்கள் தயாராக தான் இருப்போங்க. இதை வந்து யார் வேணாலும் பயன்படுத்தலாங்க. பெரியவங்க, சின்னவங்க, குழந்தைங்க எல்லாருமே பயன்படுத்தலாம். எந்த ஒரு நம்ம உடம்பை எந்த வகையிலும் கெடுக்காது. ஆரோக்கியமாக வச்சுக்கக்கூடிய அளவுக்கு இந்த மூலிகை கிழங்குக்கு சக்தி உண்டு. நிறைய பேர் எதிர்பார்க்குறது என்னன்னா, கேள்வி கேட்குறது என்னன்னா, இது கிடைக்கவே மாட்டேங்குதுங்க, கிடைக்கவே மாட்டேங்குதுங்கிறாங்க. ஸ்க்ரீனில் வந்து நான் நம்பர் வைக்கிறேன். கால் பண்ணி நிறைய பேர் கேட்டதுனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஷூட் பண்ணி உங்களுக்கு வந்து நான் அனுப்புகிறேன். எத்தனை கிலோ வேணும்னாலும் தாராளமாக வாங்கி கொள்ளலாம். எந்த ஊர்லேருந்து வேணாலும் கால் பண்ணி எங்ககிட்ட தாராளமாக கேளுங்க. ஸ்க்ரீனில் வந்து ஃபோன் நம்பர் வச்சுறேன். நீங்கள் டைரெக்டாக கால் பண்ணி கேளுங்க. எத்தனை கிலோ வேணும்னாலும் தரத்துக்கு நாங்கள் தயார்.